உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது கொட்டி கொடுக்கும் புஷ்கல யோகத்தை பற்றி அறிய இருக்கின்றோம். இதை விரிவாக சொல்ல போகின்றார் ஜோதிடரும் ஸ்ரீ துர்காதேவி உபாசகருமான ஜி கிருஷ்ணாராவ்.
அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது ஜாதகம் பல யோகங்களை காட்டுகிறது. சாதாரணமாக அல்ல, பல யோகங்கள் உண்டு ஜாதகத்திலே. என்னிடத்திலே ஒருவர் வந்தார். என்னிடம் அவருடைய ஜாதகத்தை கொடுத்து, சார் இந்த ஜாதகத்தை பாருங்கள், நானும் எவ்வளவோ முயற்சி செய்கிறேன், ஒன்றும் பலன் இல்லை என்று கூறினார். அவருடைய ஜாதகத்தை ஆராய்ந்த பொழுது அவருக்கு புஷ்கல யோகம் இருந்தது. புஷ்கல யோகம் இருந்தால் என்ன செய்யும்? என்னதான் நீங்கள் கீழ் இருந்தாலும் படிப்படியாக மேலே முன்னேறி வருவீர்கள். நான் அவரிடத்திலே சொன்னேன், ஐயா உன்னுடைய ஜாதகத்திலே புஷ்கல யோகம் இருக்கிறது, பிரமாதமாக வந்துவிடுவாய், கவலை வேண்டாம் என்று சொன்னேன். சிரித்தார். எங்கே, பல வருடமாக போராடி கொண்டிருக்கிறேன், ஒன்றும் காணவில்லையே என்று கூறினார். இப்பொழுது அந்த புஷ்கல யோகம் என்றால் என்ன, அதனால் பலன் என்ன, அதை பார்ப்போம். புஷ்கல யோகம் என்பது லக்னாதிபதி லக்னத்தில் இரண்டு கூடியவன், இரண்டும் சேர்ந்து இருந்தால் புஷ்கல யோகம். இது ரிஷப லக்னம். இது சிம்ம லக்னம். லக்னாதிபதி சூரியன் இரண்டு கூடிய புதன் சேர்ந்து லக்னத்தில் இருந்தால் புஷ்கல யோகம். அது மட்டுமல்ல, புத ஆதித்யா யோகம். லக்னாதிபதி செவ்வாய் ரெண்டு கூடிய குரு சேர்ந்திருந்தால் புஷ்கல யோகம். அது மட்டுமல்ல, குரு மங்கள யோகம். இங்கு இந்த மீன லக்னத்திலே குரு ரெண்டு கூடிய செவ்வாய் சேர்ந்திருக்கிறது, இதுவும் குருமங்கள யோகம். சரி, இந்த யோகங்கள் என்ன செய்யும்? இந்த யோகங்கள் படிப்படியாக முன்னேற்றத்தை கொடுக்கும், புகழ், கௌரவம், அந்தஸ்து அனைத்தையும் கொடுக்கும், செல்வம் வாரி கொடுக்கும். எப்பொழுது? இந்த தசை நடக்கும் பொழுதோ அல்லது இந்த புத்தி நடக்கும் பொழுதோ கோச்சாரத்திலே யோகங்கள் வரும் பொழுதோ நிச்சயமாக நம்பி இருக்கலாம். என்னிடத்தில் முதலில் கேட்டுவிட்டு போனவர் பிறகு என்னிடத்திலே வந்தார். வந்து, ஐயா பரவாயில்லை, இப்பொழுது படிப்படியாக முன்னேற்றம் வருகிறது என்று சொன்னார். எந்த துறையில் போனாய் என்று கேட்டேன். நான் ரியல் எஸ்டேட் வியாபாரத்தில் போனேன், நன்றாக இருக்கிறது. அப்பொழுது அவருடைய ஜாதகத்தை ஆராய்ந்த பொழுது இந்த விருச்சிக லக்னம், லக்னாதிபதி செவ்வாயும் குருவும் சேர்ந்து குருமங்கள யோகம். குருமங்கள யோகம் இருந்தால் நிச்சயமாக ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன், பில்டிங் கட்டுவது, விற்பது, இந்த தொழிலில் முன்னேற்றம் உண்டு. ஆகவே உங்களுடைய ஜாதகத்திலே புஷ்கல யோகம் இருக்கிறதா என்று பாருங்கள். சரி, இந்த சிம்ம லக்னத்திலே சூரியன் புதன் புத ஆதித்யா யோகம். இந்த புத ஆதித்யா யோகம் ஐயா படிக்கவில்லை, 8வது வரை படித்தேன் என்றாய். ஆனால் உன்னுடைய புத்தி கூர்மை, இந்த புத ஆதித்யா யோகம் உன்னுடைய புத்தி கூர்மையை தூண்டி உன்னை வல்லவனாக்கும். அது என் அனுபவத்தில் பார்த்து விட்டேன். அடுத்து இந்த ரிஷப லக்னம், இந்த லக்னாதிபதி சுக்கிரன் லக்னத்திற்கு 2 கூடியவன். சுக்கிரனும் புதனும் சேர்ந்து புஷ்கல யோகம் கொடுத்தது. இவர் எப்படி வந்தார்? கலை ஈடுபாடு, கலைத்துறை, எழுத்துத்துறை பிரமாதமாக வந்துவிட்டார். இதே போலத்தான் இந்த மீன லக்னத்திலும் குருவும் செவ்வாயும் சேர்ந்து குரு மங்கள யோகம் கொடுத்து அது ரியல் எஸ்டேட், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் இதில் முன்னேறிவிட்டார். ஆகவே உங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள். உங்களுடைய ஜாதகத்திலே புஷ்கல யோகம் இருந்தால் சிலர் சொல்லுவார்கள், லக்னம் சப்போஸ் லக்னம் வந்து உங்களுக்கு கும்ப லக்னம், இந்த லக்னத்திற்கு கேந்திரத்தில் சந்திரனும் லக்னாதிபதி சனி சிம்மத்திலிருந்து பார்த்தாலும் புஷ்கல யோகம் என்பார்கள். இருந்தாலும் இருக்கலாம். ஆனால் என்னுடைய அனுபவத்திலே லக்னாதிபதியும் 2 கூடியவன் சேர்ந்தால் பிரமாதமாக கொடுக்கிறார்கள். ஆகவே அன்பார்ந்த நேயர்களே, உங்களுடைய ஜாதகத்திலே இப்படி ஏதாவது புஷ்கல யோகம் இருக்கிறதா என்று பாருங்கள். உங்களுக்கு பணம் கொட்டோ கொட்டு என்று கொட்டும், நீங்கள் கட்டோ கட்டு என்று கட்டுவீர்கள். வணக்கம்.
இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய Niranjana சேனலை பாருங்கள். என்றும் Niranjana சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.